வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ Singapore Toto draw வந்து பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்றைக்கு நடந்தது, தேர்ஸ்டே முந்தா நாள். அதில் வந்து டென் மில்லியன் டாலர் எஸ்டிமேட் போட்டிருந்தாங்க. ஆனால் அதனுடைய ஆக்சுவல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டுவெல் மில்லியன் டாலரை தாண்டிடுச்சு. ஸோ அந்த குலுக்கல்ல வந்து ஒரே ஒரு ஆள் வின் பண்ணியிருக்காரு அந்த மொத்த பரிசையும். அதாவது டோட்டல் ப்ரைஸ் மணி எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்க twelve million three hundred and twenty three thousand fifty one dollars. So இது வந்து மிகப்பெரிய தொகை. ஒரே ஆள் வின் பண்ணியிருக்காரு, யாருமே ஷேர் கிடையாது. இந்த டிக்கெட்டை வந்து விற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் நார்தர்ன் சிங்கப்பூரில் நார்த் சைடில் வந்து யூடி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, ஒய்இடபிள்யூ டிஇஇ. அங்கே வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, யூடி பாயிண்ட் அப்படின்னு பேர். அங்கே வந்து ஒரு என்டியூசி ஃபேர் ப்ரைஸ் ஷாப் இருக்குது. அதுக்குள்ளார இந்த லாட்ரி ஷாப் இருக்குது, அதாவது சிங்கப்பூர் பூல்ஸோடைய அவுட்லெட் இருக்குது அது உள்ளார. ஸோ அங்கே விற்கப்பட்ட ஒரு டிக்கெட்டில் ஒருத்தருக்கு வந்து இந்த பெருந்தொகை பரிசாக விழுந்திருக்கு. ஸோ அவர் இன்னும் யார் என்னன்னு தெரியாது, ஏன்னா அவரும் காமிச்சிக்க மாட்டார். இந்நேரம் அவர் கிளைம் பண்ண போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவ அவர் வாங்கின விதம் வந்து சிஸ்டம் செவன் குயிக் பிக் அப்படின்னு பேர். அதாவது ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நம்ம நம்பர் கொடுக்கலாம். ஸோ சிங்கப்பூர் பூல்ஸ் வந்து ஆறு நம்பர் வின்னிங் நம்பராக கொடுக்கும். ஸோ ரெண்டும் மேட்சிங் ஆச்சுன்னா நமக்கு ஒன் மில்லியன் டாலர் மினிமம் கிடச்சிரும். இதில் வந்து சிஸ்டம் செவன் ஒன்று இருக்குது, அதாவது ஏழு நம்பர் கொடுக்கலாம். அந்த ஏழு நம்பரில் எனி சிக்ஸ் நம்பர் டேலி ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பரிசு உண்டு. ஸோ இவர் வந்து அந்த மாதிரி வாங்கியிருக்காரு, குயிக் பிக்னு வாங்கியிருக்காரு. அதாவது நம்ம எழுதி கொடுக்காம இந்த மிஷினை விட்டே பிக் பண்ண சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி அவர் வாங்கியிருக்காரு. அதில் வந்து கரெக்டாக அந்த ஆறு நம்பரும் வந்து அந்த செவன் நம்பர்ஸில் மாட்டிருக்கு. அதனால் இவர் வந்து பரிசு தொகையை பெறுறாரு. ஒரே ஆள் தான் வின் பண்ணியிருக்காரு ஆல் ஓவர் சிங்கப்பூர். ஸோ ரெண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பேர் வின் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தேழு டாலர் கிடைக்கும். Hundred and eight thousand six hundred and thirty seven dollars each of the thirteen people will get it as a second prize. So இதில் திருப்பியும் பார்த்தீங்கன்னா இந்த லக்கி அவுட்லெட் சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து அந்த டோங் எய்க் ஹுவாட் அப்படின்னு ஒன்று ஹவுகாங்கில் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து செகண்ட் ப்ரைஸ் ஒன்று விழுந்திருக்கு, hundred and eight thousand dollars. So அங்கே வந்து சிஸ்டம் செவன் என்ட்ரி தான் யாரோ வாங்கியிருக்காங்க, குயிக் பிக்குன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு அவுட்லெட் கொஞ்சம் அடிக்கடி வின் பண்ணுதுங்க, அதாவது கிஸ் ஸ்டோர்ஸ் அப்படின்னு பேர், கேஐஎஸ் கிஸ் ஸ்டோர். அது வந்து பிக்கரிங் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, அந்த ராஃபிள்ஸ் எம்ஆர்டி அரௌண்டு வரும் அது. அங்கே வந்து கொஞ்சம் அடிக்கடி பெரிய பரிசு வின் பண்ணுறது. இந்த தடவையும் செகண்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டு டிக்கெட் வின் பண்ணியிருக்கு. அங்கே விற்கப்பட்ட டிக்கெட்டில் ரெண்டு டிக்கெட்டுக்கும் வந்து இந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரம் டாலர் ஈச் விழுந்திருக்கு. ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் கன்சிடர்டு லக்கி அவுட்லெட்னு வச்சுக்கலாம். அது தவிர இந்த ஆன்லைன் பெட்டிங்கில் வாங்கினவங்களுக்கு மூணு பேருக்கு விழுந்திருக்கு second prize. So online betting தான் அப்போ மோஸ்ட் லக்கியஸ்ட் அவுட்லெட்னு வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா நிறையா பெரிய பரிசுகள் அதில் தான் விழுந்திருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த இடத்த போய் பார்த்தோம். அதாவது இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்தது இல்லையா, இந்த யூடி பாயிண்ட்டுன்னு, அங்கே வந்து ஒரு விசிட் பண்ணோம். ஸோ அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள் நீங்கள்.
இந்த யூடின்னு ஒரு எம்ஆர்டி இருக்குது. அதுக்கு முன்னால் வந்து உட்லண்ட்ஸ்னு ஒரு எம்ஆர்டி வரும். உட்லண்ட்ஸ்னால் வுட்ஸ், காடுன்னு வச்சுக்கலாம். ஸோ அது போகிற வழி பார்த்தீங்கனாலே மரங்கள்லாம் நிறையா இருக்கும், காட்டுத்தனமாக இருக்கும். ஸோ இதில் தான் நம்ம போகிறோம் உட்லண்ட்ஸுக்கு. இது வந்து உட்லண்ட்ஸ் பஸ் இன்டர்சேஞ்ச், பஸ் டெர்மினஸ்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து வெளியே போனோடனே ம மேலே வந்து எம்ஆர்டி இருக்குது. ஸோ அந்த எம்ஆர்டி பிடிச்சோன்னா மூணாவது ஸ்டாப்பு வந்து யூடி, அதாவது உட்லண்ட்ஸுக்கு அப்புறம் மார்சிலிங், கிராஞ்சி, அதுக்கப்புறம் யூடி அப்படின்னு ஒரு எம்ஆர்டி வரும். தமிழில் அறிவிப்பு பண்ணுறாங்க, கேளுங்க. இது வந்து உட்லண்ட்ஸ் எம்ஆர்டி. இந்த ட்ரெயினை பிடிச்சோம்னா நம்ம வந்து மூணாவது ஸ்டாப்பில் இறங்கணும், யூடி. ஸோ ட்ரெயின் கதவை திறக்குது, உள்ளே போயிடலாம். ஆ யூடி எம்ஆர்டி வந்தாச்சு. நம்ம வெளியே வந்துட்டோம் ட்ரெயினை விட்டு. ட்ரெயினுக்கு வந்து விடை கொடுத்துருவோம். இப்போ வந்து யூடி எம்ஆர்டி விட்டு வெளியே வந்துட்டோம். இதுதான் எம்ஆர்டி. வெளியேன்னு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அமைதியாக இருக்குது, ரொம்ப ஜன நடமாட்டம் இல்லை. மதிய வேலைங்கிறதுனால இருக்கலாம். வெளியே பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் பாருங்கள், இதுதான் யூடி பாயிண்ட்டுன்னு பேர். அந்த ப்ளூ ஒயிட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் யூடி பாயிண்ட். பெயர் பலகை எதுவும் இல்லை வெளியே ப்ராமினெண்ட்டாக. இந்த யூடி பாயிண்ட்டுக்கு முகப்பில் போயிட்டோம். மேலே வந்து லைட்டாக ஏதோ போர்டு வச்சுருக்காங்க, ஒய்இடபிள்யூ டிஇஇ. அந்தாண்ட பக்கம் பாயிண்ட்டுன்னு இருக்குது, அது மரத்தில் வந்து மறையுது.
சரி, இந்த யூடி பாயிண்ட் ஷாப்பிங் உள்ளார இருக்கோம். இங்கே வந்து ஃபேர் ப்ரைஸ்னு ஒன்று இருக்குது. அதில் தான் அந்த என்டியூசின்னு பேர் அதுக்கு. அது உள்ளே வந்து அந்த லாட்ரி விற்கிற கடை ஒன்று இருக்குது. ஸோ சூப்பர் மார்க்கெட்டு அது உள்ளே இருக்குது. அது உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம கடையை. இதுதான் அந்த டோட்டோ அவுட்லெட்டு. நம்ம மக்கள் சிலரை பார்க்க முடியுது. அவ்வளோவா ரஷ் இல்லை. ஒரு எட்டு பத்து பேர் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் க்யூவில். ஒரே ஒரு கவுண்டர் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மூணு கவுண்டர் இருக்குது. ஆனால் ஒன்று ஒரு கவுண்டரில் தான் ஆள் இருக்காங்க. சரின்னு வந்துட்டோம். இங்கே வந்து கோஃபுன்னு ஒரு இடம் இருக்குது. இது வந்து காஃபி ஷாப், ஹாக்கர் சென்டர்னு சொல்லலாம். இங்கே வந்து drinks, coffee, fruit juice, food எல்லாமே கிடைக்கும். ஸோ சூடாக ஒரு கப்பு காஃபி வாங்கலான்ட்டு வந்தோம். சரின்னு ஒரு கப்பு காஃபி ஆர்டர் பண்ணோம். அதில் என்ன எழுதியிருக்கு பாருங்கள், problem gambling affects your loved ones. இதெல்லாம் தேவையா நமக்கு? ஏதோ காஃபி குடிச்சிட்டு போகலான்னு பார்த்தாக்க நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் அருமையாக இருந்துச்சு மத்தியான வேளையில். சரின்ட்டு திருப்பியும் எம்ஆர்டி பிடிக்கலாம் வீட்டுக்கு போகிறதுக்குன்னு வெளியே வந்தால் நல்ல மழை, ரொம்ப கூல் கிளைமேட், ரொம்ப எக்ஸலண்ட் வெதர். நமக்கு ஒரு நல்ல ஒரு லக்கு மாதிரி இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. அருமையான கிளைமேட். படி ஏறக்கூட வேண்டாம், அந்த எக்ஸசைஸ் கூட நமக்கு கிடையாது. தானே அந்த வந்து மூவிங் ஸ்டேர் கேஸ் இல்லையா, எஸ்கலேட்டர், அது வந்து நம்மளை மேலே பிளாட்ஃபார்மில் கொண்டு விட்டுரும். அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான் வண்டி பிடிச்சி.
இதில் வந்து இன்னொரு விஷயம் கவனிக்கணுங்க. அதாவது இந்த டோட்டோ மேட்ச் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதான் சில பேருக்கு ஆறு நம்பருக்கு ஆறு நம்பர் டேலி ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நம்பர் கொடுங்க, ரெண்டு நம்பர் கொடுங்க, மூணு நம்பர் கொடுங்க, நாலு நம்பர் கொடுங்க, அதான் ஒன்றுலேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளே அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சீக்கிரம் நீங்கள் ஒரு நம்பர் கூட கொடுக்கலாம். இன்ஸ்ட் ஆஃப் ஆறு நம்பர் நீங்கள் ஒரு நம்பர் கொடுக்கலாம். அந்த ஒரு நம்பர் வந்து அந்த அடிஷ்னல் நம்பர் சொல்கிறாங்க இல்லையா, அதோட டேலி ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து முப்பது வெள்ளி பெருசாக கொடுக்குறாங்க. எங்களுக்கு அதில் ஒரு சின்ன லக்கு இருந்தது. நாங்கள் இந்த நைன்டீன்த் ட்ராக்கு வந்து ஒரு பத்தொம்போதுங்கிற நம்பர், அதுவும் நம்பரும் பத்தொம்போது தான், அது வாங்கினோம். அது வந்து கரெக்டாக அந்த அடிஷ்னல் நம்பரில் வந்தது. அதனால் தேர்ட்டி டாலர்ஸ் கிடச்சிது. ஸோ இதே மாதிரி ரெண்டு நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது டேலி ஆச்சுன்னா ஐம்பது டாலர் கிடைக்கும். மூணு நம்பர் கொடுத்தீங்கன்னா ஐநூறு டாலர் கிடைக்கும். நாலு நம்பர் கொடுத்தீங்கன்னா ஏழாயிரம் டாலர் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொரு டாலருக்கு வாங்கினீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட். இப்போ நீங்கள் அதையே வந்து இப்போ டூ டாலர்ஸ்க்கு வாங்கினீங்கன்னா டபுள் அமௌண்ட் ஆகிடும். இப்போ ஏழாயிரம் டாலர் சொல்கிறாங்க இல்லையா, நாலு நம்பர் டேலி ஆச்சுன்னா, அதே நீங்கள் டூ டாலர்ஸ் வாங்கினீங்கன்னா பதினாலாயிரம் டாலர் கிடச்சிரும் உங்களுக்கு.
அதேமாரி டூ நம்பர்ஸ் ஃபிஃப்டி டாலர்ஸுங்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு த்ரீ டாலர்ஸ்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், டூ நம்பர்ஸ், அது டேலி ஆச்சுன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது டாலர் கிடைக்கும். ஸோ இது வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குங்க. நம்ம அப்சர்வ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து இதுதான் வாங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி பத்து மில்லியன் எட்டு மில்லியன்லாம் யாருக்கோ ஒருத்தனுக்கு தானே விழும், நமக்கெல்லாம் விழாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் பரிசு பெறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் எங்கே இருக்கோ அங்கே தேடி தான் போகிறாங்க. இன்ஃபேக்ட்டு அதுக்கு ஃபார்ம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பெட் ஸ்லிப்பு, அது வந்து ஸ்டாக்கே இல்லை. முக்கால்வாசி கடைகளில் வந்து ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. அஃப்கோர்ஸ் அவங்க ரிப்ளனிஷ் பண்ண போகிறாங்க. இருந்தாலும் வந்து இதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குங்கிறது தான் காட்டுது இது. அதனால் இதில் நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். பண்ணிங்கன்னா அது வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அவ்வளோதான். ஸோ இப்போ முடிக்கிறதுக்கு முன்னால் நம்மளுடைய ஒரு வியூவை சொல்லிடுறோம். அதாவது இந்த சிங்கப்பூர் பூல்ஸில் இந்த குவிக் பிக்னு ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, இந்த மிஷினே வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும் நம்பரை. இதனுடைய லாஜிக் வந்து நமக்கு புரியவே இல்லைங்க. அதாவது நீங்கள் லாட்ரி நடத்துகிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க மக்கள்கிட்ட, நீங்கள் ஏதாவது ஒரு ஆறு நம்பர் கொடுங்க, நாங்கள் வந்து ஆறு நம்பர் ரிசல்ட்டாக கொடுப்போம், ரெண்டும் ஒத்து போச்சுன்னா உங்களுக்கு பரிசு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த ஆறு நம்பர் கூட நம்ம கொடுக்காம மிஷினே கொடுக்குதுன்னா அப்போ அதுக்கு விழுந்துச்சுன்னா அந்த அந்த நம்பரை சூஸ் பண்ணது மிஷின் தான், அதான் சிங்கப்பூர் பூல்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு தான் பரிசு தொகை போகணும். ஸோ இது வந்து கொஞ்சம் லாஜிக் கொஞ்சம் இடிக்குது. அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி இப்போ குவிக் பிக் அப்படிங்கிற ஒரு மெத்தடையே வந்து அவங்க கண்டினியூ பண்ணுமான்னு தோணலை. ஏன்னா ஒரு ஆறு நம்பர் கூட நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாதா மக்களால்? ஒன்றுலேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளே எனி சிக்ஸ் நம்பர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம். பழைய ரிசல்ட்லாம் பாருங்கள், எது எது வின் பண்ணியிருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய ஆறு லக்கி நம்பரை சூஸ் பண்ணி கொடுங்க. அது கூட நம்மளால் முடியாதுன்னாக்க அது ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது இந்த போக்கு. அதனால் மிஷினே வந்து ஆறு நம்பர் கொடுக்குது, மிஷினே வந்து ரிசல்ட்டை சூஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுது. ஸோ அந்த நம்பருக்கே வந்ததுன்னா டெக்னிக்கலி வந்து லீகலி அந்த மிஷினுக்கு தான் போகணும் பரிசு தொகை. இருந்தாலும் வந்து அது யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் வினோதமாக தான் இருக்குது. ஸோ மற்றபடி இது இது கண்டினியூ ஆகும், இது ஒன்றும் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. அதனால் நீங்கள் வாங்குறபடி வாங்குங்க. இந்த மாதிரி ஒரு தொலை தூரம் போனீங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராக்கு சேர்த்து வாங்கிடுங்க. ஏன்னா அடுத்த தடவை நீங்கள் திருப்பி போக போகிறதில்ல. அதனால் மேபி அது லக்கி அவுட்லெட்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ரெண்டு ட்ரா நாலு ட்ரா கூட சேர்த்து வாங்கலாம் நீங்கள். மீண்டும் நம்மளுடைய கோரிக்கை என்னென்னா கண்ட்ரோல்குள்ளே இருங்க, ரொம்ப ஓவராக ஸ்பெண்ட் பண்ண வேணாம். அதுதான் சிங்கப்பூர் பூல்ஸும் சொல்லுது, அதே நம்மளும் கடைபிடிப்போம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.